ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூச்செடிகளாக இருந்தாலும் காய்கறி செடிகளாக இருந்தாலும் அவற்றிற்கு உரங்கள் கொடுப்போம். 10 நாட்களுக்கு ஒரு முறையோ 15 நாட்களுக்கு ஒரு முறையோ உரங்கள் கொடுத்து பராமரித்து நம்ம கொண்டு வருவோம். பூக்களும் காய்கறிகளும் நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் மண்ணுக்கு கொடுக்குற உரங்கள் மட்டும் இல்லாமல் தெளிப்பானாக உரங்கள் கொடுக்கும் பொழுது இன்னும் கூடுதலான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். இலைகளின் வழியாக, தண்டுகளின் வழியாக செடிக்கு உரம் கொடுக்குறோம். அது நீர் உரமாக கொடுக்குறோம். மண்ணுக்கு உரம் கொடுப்பது போலவே நாம் செடியின் மேல் பகுதியில், மண்ணுக்கு மேல் பகுதியில் இருக்கக்கூடிய முழுவதுமான செடிக்கு ஒரு உரத்தை நாம் தெளித்தோன்னா இலைகள் மூலமாக அந்த உரங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு தண்டுகள் மூலம் வேருக்கு செல்லும். இப்படி போகும் பொழுதும் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இலைகள் காய்ந்து போகாமல், ஒரு முரட்டுத்தன்மை வராமல் சாஃப்டாக இருக்கும், பசுமையாக இருக்கும். பார்க்குறதுக்கே செடி செழிப்பாக இருக்குன்ற ஒரு நிலை இருக்கும். அப்படி நாம் இருக்கணுன்றதுனால இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய உரம் மீன் அமிலம். 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 7 ml எடுத்துக்கோங்க. மீனமிலம் தயாரிக்கும் முறை ஒரு சிலருக்கு தெரியலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இப்படி வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு அதில் நிற்கக்கூடிய அந்த பகுதியை நம்ம பெரிய கொடிகளுக்கோ அல்லது பெரிய செடிகளுக்கோ போட்டுட்டு நாம் வடிகட்டிய அந்த நீரை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். இப்படி ஸ்ப்ரே பண்ணும்பொழுது மீன் அமிலம் ஒரு பூச்சி விரட்டியாகவும் இருக்கும், அதே சமயம் செடியின் வளர்ச்சிக்கும் உதவும். இந்த மீன் அமிலத்தில் ஏராளமான நைட்ரஜன் சத்துக்கள் இருக்குங்க. செடியில் பூச்சிகள் இருந்தாலும் இனி வரக்கூடிய பூச்சிகளுக்கும் ஒரு பாதுகாப்பாக இந்த மீன் அமிலம் இருக்கும். செடி ஃபுல்லாக தெளிச்சிருங்க, இலை செழிப்பாயிடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மிளகாய் செடியில் இந்த மீனமிலத்தை தெளிக்கும் பொழுது பசுமையாக இருந்து நிறைய திரட்சியான மிளகாய்கள் கிடைக்கும், நிறைய பூக்கள் எடுக்கும், நல்ல ஒரு அறுவடை எடுக்கலாம். அப்படித்தாங்க நான் எங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் இன்று எல்லா செடிகளுக்குமே இந்த மீனமிலத்தை தெளிச்சிருக்கேன். இது மிக எளிதாக செய்யும் முறை.
அசைவம் சாப்பிடாதவங்களுக்கு மட்டும் வாழைப்பழத்தோல் கரைசலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்ற எல்லாருமே இந்த மீனமிலத்தை பயன்படுத்தி செடியை செழிப்பாக்கிடலாம். ஒரு சில நாட்களுக்கு முன்பு மழை வந்ததுனால செடி மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது. ஆனால் இப்போ மீண்டும் வெயில் வந்துருச்சு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக காலையில் செடிக்கு மேலே தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆரம்பத்திலேருந்தே ஏப்ரல் மாதம் முதற்கொண்டே நான் சொல்லிகிட்ருக்கேன். தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணும்பொழுது நம்ம செடிக்கு ஒரு குளிர்ச்சி தன்மை கிடைக்கிது, வெயிலை தாங்கி வளரக்கூடிய ஒரு தன்மையும் கிடைக்கிது. அதனால் நீங்கள் செடியை தினமுமே தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. Liquid fertilizer கொடுங்க. என்னோடய சேனலில் நிறைய லிக்விட் ஃபெர்டிலைசரும் திட உரங்களும் இருக்குது, பாருங்கள். ஃபெர்டிலைசர் தலைப்பில் இருக்கும். இப்படி தொடர்ந்து நாம் பராமரிப்பு கொடுத்துட்ருக்கும்போது நம்ம வீட்டில் ரோஜா பூக்கள் அழகாகவே பூத்துரும். இன்னும் ஆகஸ்ட் வரும்போது நமக்கு இன்னும் செடி செழிப்பாகும். அது வரைக்கும் ஓரளவுக்கு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக நல்லாவே இருக்குது. இருந்தாலும் ஆகஸ்ட்டில் இன்னும் செழிப்பாக நிறைய துளிர்கள் வரும். நீங்களும் உங்கள் வீட்டு செடிக்கு மீனமிலம் கொடுத்து நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுங்க. இந்த பேபி பன்னீர் ரோஸ் எவ்வளோ அழகாக பூத்தாச்சு பாருங்கள். நிறைய பூக்கள் இருக்குது, ஆனால் இந்த சீசனில் கம்மியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செடிகளுக்கும் நாம் மீனமிலம் கொடுக்கலாம். இது மழையில் பூக்கக்கூடிய ரெயின் லில்லி. இப்போ பெய்த மழைக்கு பூத்திருக்கு. Thank you for வாட்சிங்.